ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு கிரகங்களுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு புத்தாண்டு வந்து பெரிய சம்பவம் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி பௌர்ணமியானது வருகிறது. இந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக சில முக்கிய விஷயங்கள் செய்யணும். அதை செய்யறதுனால ஆண்டு முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் அது என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ சிம்மம் ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ சிம்மம்ல பிறந்த நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இது. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு ராசி பலன் ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கோ, இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களுடைய பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய முக்கியமான தாள்கள் குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, புத்தாண்டு பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். சூரியனுடைய அருள் கடாட்சமும் கேது சுக்கிரன் சூரியன் ஆதிக்கமும் உடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சீரும் சிறப்பையும் ஏற்படுத்த போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாத உண்மை. தொழில் முயற்சிகளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஆதாயம் பெருகி மனதிற்கு நிம்மதியை தரும். நெருக்கடியான கால விலகி சந்தோஷமானது அதிகரிக்கும். சொந்த தொழிலில் மேன்மையானது கிடைக்கும். வியாபாரத்தில் கணிசமான லாபமானது உண்டாகும். சொத்து சுக சேர்க்கை இந்த ஆண்டு ஏற்படும். விலை அதிகமானாலும் தகுதிக்கேற்றாற்போல் தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இந்த மாதிரி நிறைய அதிசயம் நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுது.
ஸோ இதில் கிரகங்களுடைய சஞ்சார அடிப்படையில் தான் உங்களுக்கு பெரிய சம்பவமே நடக்க போகுது. கிரகங்களுடைய சஞ்சாரம் என்னென்னங்கிறதையும் அதனால் என்ன பெரிய சம்பவம் நடக்க போகுதுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சனி பகவானுடைய சஞ்சாரம். சனி பகவான் வந்து எட்டாவது இடத்துல நிற்பதால் சூரியனுக்கு எதிரானவர் என்பதால் வாகனங்களில் செல்லும்போது இந்த ஆண்டு மிகுந்த எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும். நினைத்த காரியங்களில் இடையூறு ஏற்பட்டாலும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வருமானம் உழைப்புக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதனால் அதை நீங்கள் நினச்சி கவலைப்பட வேண்டாம். சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ராகு கேது சஞ்சாரம். ராகு ஏழாவது இடத்துல கேது ராசிலையும் நிற்கிறாங்க. கலத்திரங்களுடைய அதாவது கணவன் மனைவிக்கிடையே ஒரு கடுமையான போராட்டங்கள் நடக்கின்ற காலமாக அமையும். இருப்பினும் குரு பகவானுடைய அனுக்கிரகத்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சுயமாகவே விலகிவிடும். நவம்பர் பதிமூணாம் தேதி ராகு மகரத்திற்கும் கேது கடகத்திற்கும் இடம்பெயர்வா. இது ஒரு யோகமான பலனை தருகின்ற கிரக பயிற்சி. சர்ப்பங்களும் ஆறாவது இடமும் பன்னிரெண்டாம் இடமும் மிக சிறந்த பலன்களை கொண்டு வரும். ஸோ ராகு கேதுவுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு நடக்கும். இதற்கு கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குரு பகவானுடைய சஞ்சாரம். அயன சயனத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்க போகிறார். எடுத்த காரியத்தில் தடையில்லாமல் வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்புகளை இருந்த இடம் தெரியாமல் செய்வீங்க. அக்டோபர் இருபதுல குரு பகவான் ராசிக்கு வராரு. குரு சண்டால யோகத்தில் அமர்கிறார். மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வரக்கூடிய நேரமாக இருக்கும். மழலை செல்வம் தவளோ, புதிய வீடு மாறுறது நடக்கும், பூர்வீக சொத்து கைக்கு வரும். ராகு கேதுவால் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமானது பெருக்கெடுக்கும். குருவுடைய சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக சூரியனுடைய சஞ்சாரம். இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய பயணங்கள் உங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்யும், ஆர்த்தைகளை பூர்த்தி செய்யும். ஆத்தைகளை மட்டும் கிடையாது, ஆசைகளையும் பூர்த்தி செய்யும். ஜனவரி பதினைந்துலேருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு, மார்ச் பதினைந்துலேருந்து ஏப்ரல் பதிமூணு, நவம்பர் பதினேழுலேருந்து டிசம்பர் பதினைந்து இந்த காலங்களில் வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நன்மையாக முடியும். வியாபாரத்தில் லாபம் முன்னேற்றகரமாக இருக்கும். அரசியல்வாதிகளுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி சஞ்சார பலன் உங்களுக்கு ஏற்படும். கிரகங்களுடைய சஞ்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன சம்பவம் நடக்குங்கிறது இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பொது பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொண்டு வரும். பொருளாதார நிலையில் மிக அதிரடியான மாற்றமானது வரும். அதே போல் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் குழப்பங்கள் வந்தாலும் பெரியோர்களுடைய ஆசிலையால் பிரச்சனைகள் தீரும். தம்பதியர் மனம் ஒத்து நடக்க முற்படணும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அப்புறம் திருமணத்தில் தள்ளி போன திருமணங்கள் இந்த ஆண்டு சொல்லி வைத்த மாதிரி நடக்க போகுது. அரசியல்வாதிகள் அரசியல் கட்சி பணிகளில் தீவிரம் காட்ட வேண்டும். சோம்பேறித்தனம் கூடாது. மீறி கூடுனீங்கன்னா அது உங்கள் அரசியல் வாழ்க்கையை பாதிக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க கூட கலைத்துறையில் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தணும். வெளிநாட்டு வாய்ப்புகள் அப்போ தான் பெறுவீங்க. அப்புறம் வியாபாரத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்துறது அதெல்லாம் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பொது பலனாக உங்களுக்கு இப்படி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மகமில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகத்தான நன்மைகள் தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையும். சிரமங்கள் நீங்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அப்புறம் தொழிலில் லாபஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் தொழிலில் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் உண்டாகும். இயங்காத தொழிற்சாலையை இயங்க வைப்பீங்க. துணி வியாபாரம், பல்பொருள் அங்காடி, பங்கு பரிவர்த்தனை அனைத்திலுமே மேன்மை உண்டாகும். அப்புறம் பணியாளர்கள் உங்கள் திறமையால் வேலை இடத்துல பெருமை அடைவீங்க. எதிர்பார்த்த இடமாறுதல் இந்த ஆண்டு கிடைக்கும். பெண்கள் கூட இல்லத்தரசிகள் நினைத்ததை வாங்கி மகிழக்கூடிய நிலை உண்டாகும். உங்களுடைய பொறுப்பான நடவடிக்கையால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவோ. ஆரோக்கியத்தில் கூட சில பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரலாம். மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டால் சிக்கல்கள் இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த நண்பர் தகுந்த நேரத்தில் உதவி செய்வார். தடைப்பட்டு போன வேலைகள் சிறப்பாக நடக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். கையில் பணப்பொருளோ வங்கி இருப்பு அதிகரிக்கும். அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கு இது அற்புதமான காலம். குரு பகவானுடைய அனுக்கிரகம் சிறப்பான பலனை கொண்டு வரும். அப்புறம் பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் அனுகூலமான பலனை அடைவீங்க. தனியார் துறை ஊழியர்கள் மதிப்பு அதிகரிக்கும். கையில் கணிசமாக காசு பொருளோ. அப்புறம் கல்வியில் மாணவர்கள் பொறுப்போடு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்கள் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கால்வலி பிரச்சனை சிரமத்தை கொடுக்கும். உரிய மருத்துவம் நல்ல பலனை தரும். அதை பண்ணுங்க. அப்புறம் உத்தர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆஹா என்று அதிசயத்தக்க வகையில் அற்புதமான பலன்கள் நடக்கும். எடுத்த முயற்சிகளை தோல்வி ஏற்படாது. பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். வங்கி இருப்பு உயர்வதால் மன நிம்மதி உண்டாகும். தொழிலில் புதிய தொழிலை நம்பிக்கையோட தொடங்கலாம். வெளிநாட்டு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடலாம். துணிமணி ஏற்றுமதியில் நல்ல லாபம் உண்டாகும். அப்புறம் பணியாளர்கள் கொடுத்த வேலையை சிறப்போடு முடிக்க உங்கள் திறனை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். பதவி மாற்றத்திற்கு சிபாரிசு செய்வார்கள். அப்புறம் பெண்களுக்கு கூட பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் நடக்கக்கூடிய வாரிசு பிரச்சனைகள் கூட தீரும்.
ஆரோக்கியத்தில் உடல்நிலையில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இரவு நேரங்களில் அதிக நேரம் கண் விழிக்க வேண்டாம், அது ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படி இருக்கணும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் என்னங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த பலன்களோடு மார்கழி பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகிறது. ஸோ ஆண்டுடைய முதலையே மார்கழி பௌர்ணமி வர்றதுனால சிவன் கோவிலுக்கு போடாவே மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். அதனால் அதை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்களை போல் அவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.